ஒரு காலத்துல ஒரு நல்ல ஆடு அம்மாவுக்கு 7 குட்டி ஆடுகள் இருந்தாங்க. ஒரு நாள் அவ சொன்னாங்க, ஓகே நான் வெளிய போறேன், கதவை யாருக்கும் திறக்காதீங்க, குறிப்பா ஓநாய்க்கு. அம்மா போன உடனே ஓநாய் கதவை தட்டினான். கதவை திறங்கோ செல்லங்களே. ஆனா குட்டிகள் சொல்லினாங்க, உங்க குரல் மோசமா இருக்கு. அப்புறம் ஓநாய் தன் குரலை மென்மையாக்கிக் கொண்டு மீண்டும் வந்தான். காலையும் வெண்மையாக்கிக் கொண்டான். குட்டிகள் அவன அம்மா நினைச்சு கதவை திறந்துட்டாங்க. அவன் எல்லா குட்டிகளையும் சாப்பிட்டான். ஒரு குட்டி மட்டும் கடிகார பெட்டிக்குள் மறைந்து காப்பாத்திக்கிட்டது. அம்மா திரும்பி வந்து எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா. அவள் ஓநாயின் வயிற்றை மெதுவா வெட்டி குட்டிகளை உயிரோடு மீட்டாங்க. பிறகு கற்களைக் கொண்டு அவன் வயிற்றில் போட்டாங்க. ஓநாய் எழுந்து கிணற்றுக் கரையிலே விழுந்து போயிட்டான். அதுக்கப்புறம் ஆடு அம்மாவும் அவங்க குட்டிகளும் சந்தோஷமா வாழ்.